Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். என்னங்க எல்லாருமே குழப்பத்தில் இருக்கீங்களா? சனிப்பெயர்ச்சி திருக்கணிதப்படி நாங்கள் ஃபாலோ பண்றதா இல்லை நாங்கள் வந்து வாக்கியப்படி ஃபாலோ பண்றதா அப்படின்னு தானே? ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க. திருக்கணிதமோ வாக்கியமோ எது நல்லதோ அதை நம்ம ஃபாலோ பண்றதுதான் ஃபர்ஸ்ட். ஒருத்தவங்க நமக்கு நேரம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களா, முதல்ல பாசிட்டிவா திங்க் பண்ணுவோம். அப்பா போதுண்டா சாமி, இன்னைக்கே வெளியில போறாரா, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு தான் போக போறாரா, சரி எதிர்கொள்வோம் அப்படிங்கிறது தான். ஒரு ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வ பலம் நமக்கு இருந்ததுன்னா எல்லா கிரகங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால Play Tamil நேயர்கள் உங்க எல்லாருக்கும் தெய்வ பலம் கண்டிப்பா உண்டு. சரி, செய்திக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சியா, நாளைக்கு சனி பெயர்ச்சியா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி விசுவாச வருஷம் மாசி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் சனி பெயர்ச்சியா? இப்ப இதுதானே உங்க கேள்வி. ரொம்ப சிம்பிளா நான் பதில் சொல்றேன். நாளைக்கு தான் சனி பெயர்ச்சி. ஆமா, ஏன்னா வாக்கியப்படி நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி மாசி இருபத்தி ரெண்டு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம்ங்கிறது ரிஷிகளால் கொடுக்கப்பட்டது, அவர்களுடைய வாக்கிலிருந்து வந்தது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவ சொல்றதுதான். சுவாமிக்கு செய்யக்கூடிய பூஜைகள், சுவாமியுடைய அனுகிர, சுவாமிக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிற எல்லா விஷயமும் வாக்கியப்படிதான். சுவாமி என்ன பண்ணார், மனுஷால கிரகத்தின் கட்டுப்பாட்டுல கொண்டு போயிட்டார். நல்லா தெரிஞ்சுக்கணும். சுவாமி சுவாமியோடைய கட்டுப்பாடு இல்ல, கிரகத்தோடைய கட்டுப்பாடு. குழந்தை பெத்த குழந்தை நம்ம என்ன பண்றோம்? எல்லாரும் குழந்தைய நம்மளா வளர்க்குறோம் இல்லையே. கொஞ்ச நாள் என்ன பண்றோம், இப்பெல்லாம் மூணு வயசுல நம்ம என்ன பண்றோம், பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்துறோம். அப்ப வாத்தியார் தான் நம்மளை பெரும்பகுதி நேரத்தை அவ தான் அவளுடைய ஹேண்டிங்ல தான் நம்ம இருக்கிறோம். அப்ப சுவாமி என்ன பண்றார், நவகிரகத்தின் மூலமா தான் நம்மளை வளர்க்கிறார். இதுதான் உண்மை. அப்படிப்பட்ட நவகிரகங்கள் அதை வந்து வாக்கியப்படி பார்க்கும்போது சுவாமிக்கு கட்டுப்பட்டவர்கள். திருக்கணிதப்படி பார்க்கும் பொழுது நவகிரகத்துக்கு நாம கட்டுப்பட்டவர்கள். இவ்வளவுதான் வித்தியாசம். திருக்கணித பஞ்சாங்கம்ங்கிறது பதினைந்தாம் நூற்றாண்டுல ஆரம்பிக்கப்பட்டது, திருத்தி எழுதப்பட்டது, வாக்கியத்தில் எழுதப்பட்டது திருத்தி. இப்போ சொல்லுவா இல்லையா, இப்ப சட்டமெல்லாம் பாத்தீங்கன்னா திருத்தி அமைக்கிறாளே, அதே மாதிரி தான் திருத்தி எழுதப்பட்டது. என்ன, கொஞ்சம் சுலபமா எப்படி தெரிஞ்சுக்கலாம், துல்லியமா எப்படி தெரிஞ்சுக்கலாம், இதுதான் திருக்கணித பஞ்சாங்கம். அதாவது இத்தனை மணிக்கு இத்தனை வினாடியில இந்த இடத்துல வந்து இந்த விண்கலம் இறங்கும்னு இன்னைக்கு சொல்றாளே, அதுதான் திருக்கணிதம். அதே மாதிரி வந்து இறங்குதா? வேற ஒண்ணுமே கிடையாது, அந்த துல்லியம். அப்ப வாக்கியத்திற்கும் திருக்கணிதத்துக்கும் உள்ள சம்பந்தம் என்ன அப்படின்னா, ரெண்டுமே நமக்கு நன்மைகளை கொடுக்கறது தான். இப்ப இந்த சனி பெயர்ச்சி வந்ததுனாலதான் இந்த கிரகங்களை பத்தி நம்ம யோசிக்கிறோம். இந்த பஞ்சாங்கம் இருக்கானே தெரியுது. இதுல ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு இடையில சனி பகவான் ஒரு ரெண்டு பெயர்ச்சி என்ன பண்ணிட்டாருன்னா, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவரு ஒரு ஆறு மாசம் வந்த இடத்துக்கே திரும்பி போயிடுவார். அடுத்த இடத்த போய் செக் பண்ணிட்டு வருவார். மூணு வருஷமா ஆக்கிட்டார் பீரியடை. ஒரு ரெண்டு சனி பெயர்ச்சி அப்படிதான் நடந்தது. அதோட விளைவு தான் இப்ப நமக்கு இவ்வளவு ப்ராப்ளம், வேற ஒண்ணுமே இல்லை. திருக்கணித வாக்கியத்துல இப்ப இந்த போராட்டம் நடக்குது. சரி, இப்ப நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துருவோம். நாங்க இப்ப திருக்கணிதத்தை பேஸ் பண்றதா வாக்கியத்தை பேஸ் பண்றதா? ஆலய ஆகம விதிகள் வாக்கியத்தை பேஸ் பண்ணுவதுதான் சிறப்பு. மனிதனுடைய தனிப்பட்ட ஜோதிஷம் திருக்கணிதத்தை பேஸ் பண்றதுதான் சிறப்பு. சோ நீங்க திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுங்கோ, அதான் பெஸ்ட். இப்போ இன்னும் உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். கும்பம்ங்கிற ஒரு வீடு, மீனம்ங்கிற ஒரு வீடு. இது நான் நிறைய பதிவுகள் நிறைய இடத்துல கொடுத்துருக்கிறேன். Play Tamil நேயர்களுக்காகவும் மீண்டும் கொடுக்குறேன். ரெண்டு வீட்டுக்காரர்கள் இருக்காங்க. இந்த கும்பத்து வீட்டில் இவ்வளவு நாள் இருந்த சனி பகவான் நாளைக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு அந்த கும்ப வீடை விட்டு வெளியில வந்துடுறார். அப்ப கும்ப வீடை விட்டு வெளியில வந்துட்டாருன்னா கும்பத்துல சனி இல்லை அப்படின்னு அர்த்தம். புரியுறதா? அப்போ வந்தவர் எங்க போனோம்? அடுத்த வீடான மீனத்துக்கு போறார். மீனத்து வீட்டு வாசலை போய் கதவை தட்டி மீனத்து வீட்டு வாசலை தொட்டுட்டார். இவ்வளவுதான் செய்தி. மீனத்து வீட்டு வாசல்ல நிக்கிறார் நாளைய தினத்துல. இத திருக்கணிதம் துல்லியமா சொல்லுது. அண்ணா எங்க ஆத்துல இப்ப இல்ல சனி பகவான், அவர் கிளம்பி மீனம் வீட்டுக்கு போயிட்டார் அப்படிங்கிறார். இவ்வளவுதான் திருக்கணித பஞ்சாங்கம். அப்ப அவர் மீன வீட்டுக்கு போனதுனால என்ன ஆகுது? ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார், கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துட்டார், துலா ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்துட்டார். இது மாதிரி எல்லா ராசிக்காரர்களுக்கும் இடம்பெயர்ச்சி நடந்துருச்சு. அப்படித்தானே ஃபாலோ. இதுதான் திருக்கணிதம், வேற ஒன்றும் கிடையாது. திருக்கணிதத்துல உங்களுக்கு இதுதான் சப்ஜெக்ட். வாக்கியத்தில் என்ன சொல்றா?
எங்க ஆத்துக்குள்ள வந்தாதான், எங்க வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்தா தான் நாங்க ஏத்துப்போம் அப்படிங்கிறது வாக்கிய பஞ்சாங்கம். ஏன்னா ரிஷிகள்லாம் ரொம்ப வாசல்ல போற எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்க மாட்டாங்க. வாசல்ல போற ஒரு பிரைம் மினிஸ்டரே வந்தாலும் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்தாதான் பிரைம் மினிஸ்டருக்கு என்ன உபச்சாரங்களை வரும் விருந்து கொடுக்க முடியும். வாசல் நிப்பாட்டிய விருந்து கொடுக்க முடியும்? சனீஸ்வரன் ஈஸ்வரன் இல்லையா? அதனால வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்த உடனே தான் நான் எல்லாம் தருவேன்னு ரிஷிகள் சொல்றாங்க. ரிஷிகள் சொல்றதுல தப்பு இல்லையே. நம்ம ஆத்துல நம்ம ஒரு குரு வரார், நம்மளை வளர்த்த ஒரு குரு வரார், வாசல் கேட்ல நின்றுட்டு ஹாய் சார் போயிட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு, அப்ப அந்த எப்ப வந்து வீட்டுக்குள்ள உட்காராரோ அப்பதான் ரிஷிகள் சொல்றா இது எங்க வீட்டுல உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கிற. இப்ப நடந்து வர்றதுல கணக்குல வரல, ஆன் the வேலை போறத கணக்குல கொடுக்கல. துல்லியமா என்ன சொல்லுது திருக்கணிதம்? ஆன் the வேலை போறதை கணக்குல எடுத்துக்குது. இவ்வளவுதான். இதை ரொம்ப தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப குழம்பவே வேண்டாம். அதனால சில பேருக்கு அஷ்டம சனி எனக்கு இன்னும் விலகலைன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க, விலகிட்டார். எனக்கு அஷ்டம சனி வரல நான் ஹாப்பியா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க, வந்துட்டு இருக்கார். இவ்வளவுதான் செய்யும். சனி ரொம்ப நாம நினைக்கிறத விட ரொம்ப கிளவரா ஒர்க் பண்ணுவார். சனியோட பார் ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டேஜ், ஒரு தலைவருடைய மீட்டிங் நடக்குது, ஒரு மிகப்பெரிய தலைவரோட மீட்டிங். தலைவர் மட்டும் வரணும், எல்லாம் வந்துட்டா இப்ப என்ன நடக்கும்? தலைவர் வந்துட்டார்னா அவர் ஸ்டேஜுக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஒரு வளைவுல அவரை நிப்பாட்டி அங்கேயிருந்து அவர் நடந்து வரணும், இல்ல அவர் வாகனம் வந்துட்டு இருக்கும். கான் வருமா வராதா? கான்வாய் வந்து கொண்டிருக்கிறது சொல்றோமே, அவ்வளவுதான். தலைவர்கள் கான்வாயில வரா, சனி பகவான் நம்ம கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வர, அவ்வளவுதான் செய்யும். இவர் வந்து மீனத்துக்குள்ள போய் உட்காரக்கூடிய விஷயம்தான் மாசி மாசம் இருபத்தி ரெண்டு விசுவாவசு வருஷத்துல உட்கார்ந்தாதான் ஏத்துப்பேன்னு வாக்கிய பஞ்சாங்கம் சொல்றது, தப்பில்லை. திருக்கணித பஞ்சாங்கம் நீ உட்கார்ந்துக்கிற வரைக்கும் நீ சும்மா இருக்காதடா குழந்தை, வந்துட்டாருடா, நீ ரொம்ப தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், இதெல்லாம் இப்ப எழுத ஹேண்டில் பண்ணணும்னு திருக்கணிதம் சொல்லுது. இவ்வளவுதான். ஒரு வீடு பேஸ்மெண்டம் போடுறோம், ஒரு வீடு கட்ட போறோம், வாஸ்து போட்டதுலேருந்து அந்த மனையை பார்த்துக்கிறது நல்லதா, வாஸ்து போறதுக்கு முன்னாடி பிளான் போடுறது நல்லதா? பிளான் போட்டு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி எத்தனை தடவை நம்ம போயிட்டு வரோங்க. அப்புறமா அதுக்கு கொத்தனார், இன்ஜினியர் இவாள்கிட்டலாம் பேசி அதுக்கு வந்து ஒரு அது என்ன ப்ளூ பிரிண்ட் வாங்கி இவ்வளவும் பண்ணிட்டு பேங்க்ல போய் லோன் பண்ணி லோன் வாங்கிட்டு தானே நம்ம வந்து அஸ்திவாரம் போடுறோம். இது திருக்கணிதம்.
நான் மனை போட்டாதான் சுவாமி அது என் வீட்டோட மனை அப்படிங்கிறது வாக்கியம். ரிஷிகள் என்னைக்குமே நேரடியா அவளுக்கு ஒரு பார்வை இருந்தா மட்டும்தான் ஓகே பண்ணுவான். இன்னைக்கு வந்து இருக்கிற ஜென்ரேஷன் என்ன பண்றான்னா அந்த வியூகம் அதையே சரி பண்றான். ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். சனி பெயர்ச்சி நாளைக்கு தான். இந்த சனி பெயர்ச்சினால நமக்கு நல்ல மாற்றங்கள் தான் வருது. அதுல பார்த்தீங்கன்னா முக்கியமா ரிஷப ராசி, கடக ராசி, துலா ராசி, மகர ராசி இவாளுக்குள்ள ரொம்ப சிறப்பு. மேஷ ராசிக்கு ஏழரை சனி நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு நல்ல வியூகத்தை வகுக்கிறதுக்கு நல்ல வழியை கொடுப்பார் சனி பகவான். ரிஷப ராசிக்கு பதினோராம் இடம் லாபத்துல வரார், கெட்டிக்காரத்தனமா இருப்பீங்க. மிதுன ராசிக்கு பத்தாவது இடத்துக்கு வரார், உங்க பலத்தை உங்களால நிரூபிக்க முடியும். கடக ராசிக்கு உங்க சௌக்கியம், உங்களுடைய கவனம் நல்ல யோகத்தை கொடுக்கும். ரொம்ப நாள் கழிச்சு நிம்மதியாக போறீங்க. சிம்ம ராசிக்கு கண்டக சனிலிருந்து அஷ்டம சனி நிறைய பாடத்தை கத்து கொடுத்துட்டார் சனி பகவான். இனிமேல் பேசிக்கலா நீங்க எப்படி இருக்கணுங்கிறத நீங்களே மாத்தி நடந்துக்க போறீங்க. கன்னி ராசிக்கு கண்டக சனி, வார்த்தைகள்ல எப்படி நம்ம வசீகரப்படுத்தணும்னு ஆற்றல் வரப்போகுது. துலா ராசிக்கு கடன் அடைய போகுது. விருச்சக ராசிக்கு இந்த உலகத்தை புரிந்து கொண்டு அதன் தன்மையை புரிந்து வாழக்கூடிய நேரம் வந்துருச்சு. தனுசு ராசிக்கு இடமாற்றம் நடக்க போகுது. மகர ராசிக்கு முன்னேற்றம் அடைய போறீங்க. கும்பராசிக்கு குழப்பங்கள் தீரப்போகுது. மீன ராசிக்கு மன சஞ்சலம் இல்லாம வாழ்க்கையை நீங்க ஆரம்பிச்சாகணும், கட்டாயம் நிர்பந்தம். மன சஞ்சலத்துக்கு மட்டும் போகாதீங்க, அவ்வளவுதான். ஆக நாளைக்கு சனிப்பெயர்ச்சி உறுதி. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உங்க ஊர் சிவாலயத்துல, உங்க ஒவ்வொரு ஊர்லயும் சிவாலயம் இருக்கும், அந்த ஊர் சிவாலயங்கள்ல ஈஸ்வரனை போய் வழிபாடு பண்ணுங்க. யாரு? சுவாமியை, சிவபெருமானை போய் வழிபாடு பண்ணுங்க. சனீஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அதுவும் முக்கியமா மீனராசி, மேஷராசி, கும்பராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசிக்காரர்கள் அவசியம் திருத்தலங்களுக்கு சென்று சனீஸ்வரனுக்கு நீங்க அர்ச்சனை பண்ண வேண்டாம். நீங்க எல்லாம் சுவாமியை வழிபாடு பண்ணுங்க, ஈஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க, விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, ஹனுமான வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறவாள சனியை போய் பார்க்க வேண்டாம். இதெல்லாம் நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். முக்கியமா மீனராசிக்காரர்கள் இந்த திருநள்ளார், திருக்கொள்ளிக்காடு இந்த இடங்களுக்கெல்லாம் போக வேண்டாம். ஏன்னா நாமளே வாலண்டரியா போய் நான் இருக்கப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கதை.
நான் ஒரு மேஷராசிக்காரர் கூட ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டார். நான் சொன்னேன், இப்போ போவாது அப்படின்னு. உண்மையிலே ரொம்ப ஐதீகம் தெரிஞ்சவங்க, நல்ல ஜோதிஷ் ஜோதிஷம் தெரிஞ்சவங்க சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, சனி தாறுமாறா வரும்பொழுது சனியுடைய திருத்தலங்களுக்கு, பரிகார தலங்களுக்கு போகக்கூடாது. சரி, நான் திருநள்ளாறு போயிட்டா சுவாமி இப்ப என்ன பண்றதுன்னா, நான் சொன்னேன் எல்லா தலங்களுக்கும் போற மாதிரி போயிட்டு வாங்க. திருநள்ளாறு ரொம்ப பெரிய அளவுல சனியை நினைச்சு போக்கார். தர்பாரண்யேஸ்வரர் இருக்கார் அங்க, தர்பாரண்யேஸ்வரரை பார்க்க போங்க. திருக்கொள்ளிக்காடு அங்க சுவாமி இருக்கார், சிவனை பார்க்க போங்க. தில்லையாடியில சுவாமி இருக்கார், சிவனை பார்க்க போங்க. மயிலாப்பூர் கற்பகாம்பாள சுவாமியை பார்க்க போங்க. சனி அப்படியே எல்லா சுவாமியும் பார்த்துட்டு வர மாதிரி சாமியை பார்த்துட்டு வரோமே தவிர பிரீத்தி போய் பண்ணாதீங்க. சனிக்கு போய் தனியா ஒரு அர்ச்சனை, தனியா போய் நான் வந்து என்னை காப்பாத்து அப்படிலாம் போயிடாதீங்க. பரிகாரம் வேண்டவே வேண்டாம். யார் யார் பரிகாரம் பண்ணக்கூடாது? மீனராசிக்காரர்கள், மேஷராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள், சிம்மம், கன்னி, தனுசு ராசிக்காரர்கள் வேண்டாம். அவ்வளவுதான், வாழ்க்கை நல்லா இருக்கும். Play Tamil நேயர்களே, குழப்பமே வேண்டாம். சுவாமி நமக்கு ரொம்ப அனுகிரகத்தை கொடுக்குறார். ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கும், நல்லதை சொல்றேன். சனிக்கு நீ என்ன செய்யலையோ செய்யலையோ, சனி வரார் வரல அதெல்லாம் நமக்கு யோசிக்கவே வேண்டாம். சனிக்கிட்டேந்து உண்மை காப்பாத்திக்கிறதுக்கு நான் ஒரு யோசனை சொல்றேன். கோல் சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, ஒத்தவாளை கிண்டல் பண்ணக்கூடாது, ஜாம் எதுவுமே பெரிய அளவுல எனக்கு தான் எல்லாம் தெரியும் நினைச்சு பேசக்கூடாது. எதுவுமே சாந்தமா சாஃப்டா மற்றவாளுக்கு பணிஞ்சு இருக்கணும். அதான் சனிக்கு ரொம்ப பிடிக்கும். கோல் சொல்றது, குறை சொல்றது, ஒத்தவாளை பத்தி கேலி சித்திரமாக்குறது, இதெல்லாம் சனிக்கு சுத்தமா பிடிக்காது. திருநங்கைகளை மதிக்கணும், மாற்றுத்திறனாளிகளை மதிக்கணும், இதெல்லாம் தான் சனிக்கு பிடிக்கும். இதையெல்லாம் செய்யுங்கோ, சனி உங்க பக்கம் வந்து நல்லதை செய்வார், கெட்டதே பண்ண மாட்டார். அதை விட்டுட்டு நீ லட்ச கணக்கில் செலவு பண்ணாலோ, கோடி கணக்கில் கொண்டு போய் உண்டியல்ல பணம் போட்டாலோ, இல்ல வந்து தங்க வஸ்திரம் தங்கத்திலேயே வந்து அங்கி வாங்கி சாத்தினாலோ, இல்ல வந்து கருங்குவளை மலர்கள் ஆயிரம் டன்ல வந்து அர்ச்சனை பண்ணாலோ, அந்த ஆள்கிட்ட ஒன்றும் நடக்காது. ஒருத்தவனை பத்தி புறம் பேசினா கூட, கோழி பேசினா கூட, ஒருத்தவனை பத்தி இல்லாத ஒருத்தவனை, அதுவும் ஒருத்தவன் இருக்கிற இடத்துல அவன் மனசை வந்து நோகடிக்க கூடாது. இல்லாத ஒருத்தவனை பத்தி பேசக்கூடாது. பேசினா சனிக்கு பிடிக்காது. சனி பாதத்துல பிடிக்கிறாருங்கிறதெல்லாம் பழைய கதை. டுடே நாக்குல பிடிப்பார். ஆமா, தெளிவா இருக்கும், நன்னா இருக்கும். ஒன்னே ஒன்று இன்னொன்னு சொல்றேன், ஜோதிஷத்துல ஆயிரம் பேர் எல்லாமே சொல்லுவா. மனுஷா நீங்க, என் பிள்ளைங்க, சகோதர சகோதரிகள், பயம் வேண்டாம். யார் சொல்றதையும் ரொம்ப பயந்துடாதீங்க. ஐயோ சனி நமக்கு ஏதோ பண்ணிடுவாரோ, ஒன்றும் பண்ண மாட்டார். நான் சொன்ன மாதிரி நல்ல குணத்தை வளர்த்துப்போம். நமக்கு நல்ல மனசு உள்ள நம்ம எல்லாருக்குமே சனி எல்லாருக்கும் நல்லது பண்ண போறார். யாருக்கு கெட்டது பண்ண போறார்? அவர் என்ன கெட்டது பண்றதுக்காக வந்திருக்கார்? நம்ம நல்ல மனசை வளர்த்துக்கிறோம், நல்லதை பேச போறோம், நல்லதை நடத்த போறோம். வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.